ஓமன்ல இருந்து அப்துல் காதர் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, உம்ரா செல்லும் போது எப்பொழுது எஹ்ராம் கட்ட வேண்டும்? ஒரு உம்ரா செய்தவுடன் மறுபடியும் உம்ரா செய்யலாமா? அப்படி இரண்டாம் முறை செய்யும் போது எப்போது எஹ்ராம் கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உம்ரா செய்யறவங்க உம்ராவுக்கோ ஹஜ்ஜுக்கோ போறவங்க, அவங்க உலகத்தினுடைய நாலா புறங்கள்ல இருந்தும் வருவாங்க. அப்படி வரக்கூடியவங்க ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டி நாலு பக்கத்துக்கு ரசூலுல்லாஹ் ஒரு எல்லையை நிர்ணயிச்சிருக்கிறாங்க. நாலு புறத்துல இருந்து வரக்கூடிய யாரா இருந்தாலும் அந்த எல்லையை கடந்து தான் வர முடியும். அந்த மாதிரி அந்த எல்லையை கடந்து வர்றவங்க அந்த எல்லைக்கு உள்ள பிரவேசிக்கிற பொழுது எஹ்ராம் அணிந்தவர்களாக பிரவேசிக்கணும் அப்படின்னு நபி அவர்கள் கட்டளையிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஒவ்வொரு எல்லையை நிர்ணயிச்சிருக்கிறாங்க. உலகத்தினுடைய எந்த பகுதியிலிருந்து வந்தாலும் இந்த நாளை கிராஸ் பண்ணி தான் நீங்க வர முடியும். துல் ஹுலைஃபா என்ற ஒரு எல்லை, ஜுஹுஃபா என்ற ஒரு எல்லை, எலம்லம் என்ற ஒரு எல்லை, கர்னுல் மனாத்துன்னு ஒரு எல்லை, இதுவெல்லாம் ஒவ்வொரு பகுதி காபாவை சுற்றி இருக்கிற 4 திசைகளுக்கான எல்லைகள். இந்த எல்லை அங்கிருந்து நீ டிராவல் பண்ணி வர்றதா இருந்தா இந்த எல்லையை கடக்கும் பொழுது நீங்க எஹ்ராம் அணிந்தவர்களாக உள்ள வந்துருங்க. அதுக்கு பிறகு நீங்க காபாவை உம்ராவுடைய கிரியைகளை எல்லாம் முடிச்ச பிறகு எஹ்ராமை களைஞ்சிக்குங்க என்று நபிகளார் வழிகாட்டி தர்றாங்க. அப்போ நீங்க உங்க பகுதியிலிருந்து எந்த எல்லை வருதுன்னு பாருங்க, அந்த எல்லைக்கு முன்னாடியே நீங்க எஹ்ராமோட ரெடி ஆயிருங்க. இப்போ விமானத்துல போகும்போதெல்லாம் உம்ராவுக்கு ஹஜ்ஜுக்கு அழைத்து செல்கிற நேரத்துல மொத்தமா அழைத்து செல்லப்படும் பொழுது அந்த விமானத்திலேயே அறிவிப்பு செய்யறாங்க, உங்களுடைய எல்லை வந்துருச்சு, இந்த இன்னும் சில நிமிடத்துல, இன்னொரு 5 நிமிடத்துல 10 நிமிடத்துல அந்த எல்லையை நீங்க கடக்க போறீங்க அப்படின்லாம் சொல்லிடுவாங்க. உடனே பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்பவே அந்த ஆடைகளை மாத்திக்குவாங்க. மேல பிளைட்ல அந்த அட்ரஸ் மாத்துறது சிரமம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அங்கிருந்து பிளைட் எங்க சென்னையில ஏறுறாங்களோ, திருச்சியில ஏறுறாங்களோ, டெல்லியில ஏறுறாங்களோ, ஏறும் பொழுதே எஹ்ராம் அணிஞ்சவர்களா ஏறிடுறாங்க. ஏன்னா வண்டியில உட்கார்ந்ததுக்கு பிறகு திரும்ப இதுக்கு ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு வைக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, ஏன்னா அங்க போய் செய்யறது சிரமன்றதுக்காக, பிளைட்ல செய்யறது சிரமன்றதுக்காக இப்படியே ஏறி உட்கார்ந்துடுறாங்க. அந்த இடத்த கடக்கும் போது எஹ்ராமுடைய கடந்துடுறாங்க. இந்த மாதிரி அந்த எல்லை ரசூல்லா வகுத்த எல்லையில நீங்க எந்த ஏரியாக்குள்ள வர்றீங்கன்னு பாருங்க. அந்த ஏரியாவை கிராஸ் பண்ணும்பொழுது நீங்க இது பொதுவாகவே அந்த மொத்தமாக அழைத்து செல்லப்படுற நேரத்துல எல்லாம் உங்களுக்கு கைட் பண்ணிடுவாங்க. இதுல வந்து பெரும்பாலும் யாருக்கும் எந்த பெரிய கருத்து வேறுபாடுகள் முரண்பாடுகள்லாம் இல்லாத காரணத்தினால நபி வழி அடிப்படையிலேயே இந்த காரியத்தை எல்லாரும் செய்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் பிரகாசமாக இருக்கிறது ஒண்ணு. அடுத்து வந்து ஒரு உம்ரா செஞ்ச பிறகு மறு உம்ரா செய்யலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய உம்ரா செஞ்சிருக்கிறாங்க. 3-4 உம்ராக்கள் செஞ்சதுக்கு ஆதாரம் இருக்கிறது. ஆனா இந்த 3-4 உம்ராவை எப்படி செஞ்சாங்கன்னா ஒரு 3-4 பயணத்துல தான் செஞ்சாங்க. ஒரு பயணங்கிறது புறப்பட்டு போன ரசூலுல்லாஹ் ஒரு உம்ரா தான் செஞ்சாங்க. திரும்பி வர்ற வரைக்கும் அவ்வளவுதான். அவங்க எத்தனை நாள் தங்கி இருந்தாலும் ஒரு உம்ரா தான். மீண்டும் ஒரு உம்ரா, மீண்டும் ஒரு உம்ராலாம் செய்யல. அடுத்து வேற ஒரு கட்டத்துல டிராவல் பண்ணி வரும்பொழுது இன்னொரு உம்ரா செஞ்சாங்க. இப்படித்தான் அந்த 3-4 உம்ராவும் செஞ்சாங்களே தவிர ஒரு பயணத்துல நபிகளார் ஒரு உம்ரா தான் செஞ்சாங்க. நாம ஆயிஷா நாய்க்கு நடந்த ஒரு நிகழ்வை மையமா வச்சு பள்ளியில போய் எஹ்ராம் அணிஞ்சிட்டு வந்து அவங்க தவாஃப்லாம் செஞ்சாங்க என்பதை மையமா வச்சு சில பேர் ஒரே பயணத்துல அங்க போய் அங்க போய் அங்க போய் எஹ்ராமை மாத்திட்டு வந்து மாத்திட்டு வந்து செய்யக்கூடிய பழக்கத்தை பார்க்குறோம். இதுக்கு நபிகளார் இடத்துல எந்த முன்மாதிரியும் இல்லை. அதனால நீங்க போனீங்கன்னா ஒரு பயணத்துல ஒரு உம்ரா செய்யுங்க, எந்த சந்தேகத்திற்கு இடம் இல்லாம அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துருங்க. கூடுதலா இருக்க நேரம் கிடைக்கா வாய்ப்பு இருக்கா தவாஃப் செய்யுங்க, பள்ளியில உட்காந்து ஓதுங்க, தொழுவுங்க, அதுக்குரிய அதிகப்படியான நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்து வேறொரு வாய்ப்புல வேறொரு தருணத்துல சந்தர்ப்பம் கிடைச்சால் வேறொரு டிராவல் பண்ணி போகும் பொழுது அடுத்த உம்ராவை நீங்க செஞ்சுக்குங்க. ஒரே உம்ராவுல ஒரே பயணத்துல பல உம்ராக்களை செய்வதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக நமக்கு எந்த வழிமுறையையும் காட்டித் தரவில்லை. எனவே அதை விலகிக் கொள்வது சிறந்தது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.